அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இந்த வாரம் முழுவதுமே நம்ம எழுத்தாளர் ச தமிழ்செல்வன் அவர்களுடைய கதைகளை தான் கேட்க போகிறோம். அந்த வகையில் இன்னைக்கு கேட்கின்ற கதை கருப்புசாமியின் ஐயா. இந்த கதை வந்து கருப்புசாமி அப்படின்ற ஒரு ஒரு பத்து வயதுக்குள்ள உட்பட்ட ஒரு சிறுவனுடைய வாயிலாக அவன் அப்பாவை பற்றி சொல்லப்படிய கூடிய ஒரு கதை தான். அவன் சின்ன குழந்தையா இருக்கும்போது அப்பா வீட்டை விட்டு வெளியே போயிடுறாரு சம்பாதிக்கிறதுக்காக. கிட்டத்தட்ட ஏழு வருஷம் கழிச்சு தான் ஊருக்கு வராரு. இவன் அப்பாவோட முகத்தையே சரியா பார்த்து பார்த்ததா கூட இவனுக்கு நினைவு இருக்காது. ஆனால் அந்த ஊரில் இருக்கிற பெருசுங்கள்லாம் அவன் அப்பாவை பற்றி கதை கதையாக கதை கதையாக சொல்லியிருப்பாங்க. உன் அப்பா அப்படி, உன் அப்பா இப்படி, அப்படி வீரமானவன், அப்படி நகைச்சுவையாக பேசுவான், அவன் இருந்தா நல்லா இருக்கும் இடமே கலகலான் இருக்கு, அவனை உங்கள் அம்மா தான் திட்டி திட்டியே வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டா, உங்கள் ஐயா அவ்வளவு நல்லவர்னு கதைகளை சொல்ல அப்பாவுடைய வீரம் அவரை பற்றியான குணங்கள்லாம் கேட்க கேட்க கருப்புசாமிக்குள்ள அப்பாவை பற்றி ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பம் இருக்குது. ஒரு கட்டத்தில் ஏழு வருஷம் கழித்து அப்பா ஊருக்கு வராரு. அப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த கருப்புசாமியின் ஐயா கதை வழியாக ரொம்ப அற்புதமாக ஆசிரியர் சொல்லியிருப்பார். கதையை ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்க அப்படின்னா கருப்புசாமியோடைய சோட்டாளிகள் எல்லாம் அவனை பொறாமையாக பார்க்குற மாதிரி தான். ஏன் அப்படின்னா அவங்க அப்பா ஏழு வருஷத்துக்கு அப்புறம் வரும்போது இவனுக்காக கண்ணாடி அது இதுன்னு நிறைய வாங்கிட்டு வந்திருக்காரு. அதை போட்டுக்கிட்டு இவன் சோக்கா திரியிறான். அவனோட சோக்காளிகளுக்கெல்லாம் அது சுத்தமாகவே பிடிக்கல. பெரிய இவன் கணக்காத்தான் பேசிக்கிட்டு திரியிறான் இந்த கருப்புசாமி. ரெண்டு நாளாக கூலிங் கிளாஸ், கண்ணாடி, சோப்பு, பவுட்ரு எல்லாம் அவங்ககிட்ட இருக்கான். அதான் அப்படி பேசிட்டு திரியிறான். இருக்கட்டுமே, அதுக்காக ரொம்ப வந்தா பீத்திக்கிட்டு திரிஞ்சா யாருக்கு பிடிக்கும்? காளியம்மன் கோயிலுக்கு புறத்தால எல்லா சோக்காளிகளும் கூட்டம் போட்டுக்கிட்டு இதை பற்றி பேசிட்டு, இனிமேல் இந்த கருப்புசாமியை நாம் எந்த ஆட்டையிலும் சேர்க்கக்கூடாது, அவனோட யாரும் பேசக்கூடாது, அவன் கூட டூட்டுறணும் அப்படின்னு அவன் சோக்காளிகள்லாம் முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இதை பற்றிக்கெல்லாம் நம்ம கருப்புசாமிக்கு கவலையே இல்லை. ஏன் அவனுடைய ஐயா ஊர்லேருந்து வந்துட்டார்ல, அதனால் அதை தவிர அவனுக்கு வேற நினப்பே கிடையாது. அவன் பிறந்த ஒரு வருஷத்தில் இந்த ஊரை விட்டு போன ஐயா ஏழு வருஷம் கழிச்சு இப்போ தான் ஊருக்கு திரும்பி இருக்காரு. சோப்பு, சீப்பு, கண்ணாடி, பவுட்ரு அது இதுன்னு இவனுக்கு ஏகப்பட்ட சாமான் வாங்கிட்டு வந்துட்டாரு. அதனால சோக்காளிகள் அவனுக்கு நினப்பில்லை, அவங்க கூட விளையாடுற விளையாட்டு நினப்பில்லை. எல்லாத்தையும் மறந்துட்டு ஐயா கூடயே எல்லா நேரம் ஒட்டிக்கிட்டு ரொம்ப செல்லம் கொஞ்சிக்கிட்டு திரியிறான். ஐயாவும் அவங்கள ரொம்ப பிரியமா சளைக்காம பேசிட்டு தான் இருக்காரு. பிரியத்தோட அவ்வளவு நல்லா பேசிட்டு இருக்காங்க. அவ ஆத்தா காளியம்மா கிட்ட கூட அவ்வளோ நேரம் பேசலைன்னா பார்த்துக்கோங்களேன், எப்போ பார்த்தாலும் கருப்புசாமி கூட தான் அவங்க ஐயா பேசிட்டு இருக்காரு.
கருப்புசாமி எப்படி சந்தோஷமா இருக்கணும் அது மாதிரி தான் காளியம்மாளும் ரெண்டு நாளா நல்லா சந்தோஷம் சிரிப்பணியாக தான் இருந்தா. அவளுக்கும் தனியாக பவுடரு, ரிப்பனு, வாசனை தைலம் எல்லாம் வந்துருந்துச்சு. மூணு நேரத்துக்கும் அரிசி சோறே காய்ச்சினா குழம்பும் கறியும் தினமும் வச்சா. அதனால கருப்புசாமிக்கு ஐயா மேலே இன்னும் பிரியம் பிரியமா வந்துச்சு. ஏழு வருஷத்து பேச்சையும் பேசி தள்ளுனா அப்பா கிட்ட. ராத்திரி கருப்புசாமி தூங்குன பின்னாடி தான் காளியம்மா பக்கமே நகர முடிஞ்சுது அவ ஐயானால. முதல் ரெண்டு மூணு நாள் ராத்திரி அவன் தூங்குன பிறகு வெடிய வெடிய ரெண்டு பேரும் கண்டது கடியதை பேசிட்டு கிடந்தாங்க. நாலாவது நாள் ராத்திரி காளியம்மா ரொம்ப மெதுவா கருப்புசாமி ஐயா கிட்ட கேட்டா, அதெல்லாம் சரி, துட்டு எம்பிட்டு கொண்டாந்துருக்கீங்க? உடனே அவன் பாயை விட்டு எழுந்து தன்னோட ட்ரங்கு பெட்டியை இறக்கி சிம்னி விளக்க தூக்கி பிடிக்க சொல்லிட்டு பெட்டியை குடஞ்சி எடுத்து அதிலிருந்து வெறும் முப்பத்தேழு ரூபா பதினஞ்சு பைசாவை அவகிட்ட கொடுத்தா. அடுத்த நாள் காலையில இருந்து கருப்புசாமிக்கு ஒண்ணுமே விளங்கலை. இந்த ஆத்தாளுக்கு என்ன கேடு வந்துருச்சு? மூக்க சிந்திக்கிட்டு அழுது கண்ணீர் ஊத்திக்கிட்டு மூலையில உக்காந்துருக்கா, கஞ்சி கூட காய்ச்சல. இதெல்லாம் கருப்புசாமிக்கு புதுசு இல்லை. திடீர் திடீர்னு ஆத்தா ரெண்டு நாளைக்கு அழுறதும் கஞ்சி காய்ச்சாம போட்டுறதும் வழக்கம்தான். அப்பெல்லாம் அப்பத்தா வீட்டுக்கு போய் கஞ்சி குடிச்சிட்டு பள்ளிக்கூடம் போயிடுவான். ஆனால் இப்போ இவ அழுது புலம்பி கஞ்சி காக்காம போட்டதோட விட்டாம ஐயாவை வேற கண்ணுல காங்க விடாம திட்டிக்கிட்டே இருக்கா. அதுதான் கருப்புசாமிக்கு தாங்க முடியல. எப்பேர் கொண்ட மனுஷன், அவனோட அப்பாவை போய் இவ இப்படி வையறாளே, அந்த நல்லம்மா பாட்டியும் மற்ற பொம்பளை சொன்னதெல்லாம் நெசமாக தான் இருக்கும் போல அப்படின்னு கருப்புசாமிக்கு சந்தேகம் வந்துருச்சு. அவனுக்கு விவரம் தெரிஞ்ச ஆரம்பிச்ச ரெண்டு மூணு வருஷத்துலயே அவன் ஐயாவை பற்றி நிறைய பேர் கதை கதையா கதை கதையா அவன்கிட்ட சொல்லியிருக்காங்க. ராத்திரி நேரத்தை அவனை கூப்பிட்டு கிட்டத்தில் உட்கார வச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ள பேசுகிற மாதிரி அவனோட ஐயாவை பற்றி கதை கதையா சொல்லுவாங்க. அப்படி அவன் கேட்ட கதையெல்லாம் அவன் ஐயாவை பற்றி ரொம்ப பெருமையாக நினைக்க வச்சுது. அவன் கண்ணார பார்க்காத அந்த ஐயா கனாவுல வந்து நிறைய வித்தையெல்லாம் இவனுக்கு செஞ்சு காட்டுவார். ஐயா அப்படின்னாலே விளையாட்டு வித்தையும் தான் இவனுக்கு நினப்புல வரும். அப்படித்தான் பொம்பளைங்கெல்லாம் அவன்கிட்ட சொல்லியிருந்தாங்க. எந்த பெரிய கல் உரலையும் கூட சும்மா அனாவசியமா தலைக்கு மேலே தூக்கி எறிஞ்சிருவாராம். பந்தயம் வச்ச சமயத்துல பெரிய ஆட்டுருளை கூட தூக்கி எறிஞ்சிருவாரா. சோடா கலர் பாட்டில் மூடிகளை பல்லாலேயே கடிச்சு உடச்சிருவாரா. காட்டுக்கு போய் வேலை வெட்டி பார்த்து திரும்பி கஞ்சிகளை காய்ச்சி குடிச்சு போட்ட தெருச்சனங்க மடத்து வாசல்ல இல்லாட்டி காவ காவ காவல்கார தேவர் வீட்டு முத்தத்துல கூடி உக்காந்துருக்கும் போது எசக்கி முத்து, அதுதான் நம்ம கருப்புசாமியோட ஐயா பல விளையாட்டுகளை செஞ்சு காட்டுவானா. அப்படியே நிற குடத்தை கையால தொடாம பல்லுல கடிச்சே தூக்கிடுவானா.
கை ரெண்டையும் கீழே ஊனி தலைகீழ நடப்பானா. பிறகு யாராச்சும் ஒரு திருகையை தூக்கி கொண்டாந்து போடுவாங்க. அதையும் அடிபாகத்து முளைக்குச்சியை பல்லால கடிச்சு தூக்கி எறிவானா. அப்படி வித்தைகளை செய்து காட்டுற போதெல்லாம் அவனோட மச்சின்ன மாதிரி யாராச்சும் வாழைப்பழம், முறுக்கு, கருவாடு எல்லாத்தையும் ஒரு சணல் கயிற்றுல மாலை கணக்கா கட்டி அவன் கழுத்துல போடுவாங்களா, கிண்டலா ஏதாச்சும் சொன்னபடி. ஆனா சும்மா யாராச்சும் எப்பா எசக்கி முத்து இந்த உரலை தூக்கிருப்பாக்கம் அப்படின்னு சொன்னா சவால் விட்டா கூட அவன் அசைய மாட்டான். அவனுக்கா தோணும், அப்பதான் இதெல்லாம் செஞ்சு காமிப்பா. கடைக்கார தேவர மாதிரி ஒரு சில பேருக்கு தான் எப்படி அவனை கிளப்பி விடுறதுங்கிறது தெரியும். பகல் நேரங்களில் வெயில் காத்தாம மடத்துல படுத்து கிடப்பாக. எசைமுத்து அங்கே படுத்திருப்பான். அந்த நேரம் வாசல்ல நெல் மூட்டை கிடக்கும். அதுகளை ரைஸ் மில்லுக்கு கொண்டு போக வண்டியும் நிற்கும். மூட்டைகளை வண்டியில ஏற்ற ஆள் தேடிக்கிட்டு இருப்பாங்க. மடத்துக்குள்ள இருந்து கடைக்கார தேவர மாதிரி யாராச்சும் இந்நேரம் பைய பேச்ச கிளப்புவாங்க. ஹே, அந்த காலத்துல நாங்கெல்லாம் இளவட்டங்களா இருக்கும்போது எத்தனை அம்பாரமாக மூட்டையை கிடந்தாலும் ஒத்தையில தூக்கி தூக்கி வண்டியில எரிஞ்சிடுவோம். இந்த காலத்து பையர்களுக்கு நாலு மரக்கான் நெல்லை தூக்கணும்னா கூட நாலு ஆள் வேண்டி இருக்கு. இவங்க பேசுறதையெல்லாம் கேட்டும் கேட்காத மாதிரி எங்கிட்டோ பார்த்துட்டு படுத்து கிடப்பான் எசக்கி முத்து. ஆனால் அதே பாணியில் அவங்க பேச்சு போய்கிட்டே இருக்கு. திடீர்னு எந்திரிச்சு நின்று தார்பாச்சி கட்டிக்கிட்டு வெளியே பாஞ்சிருவான் எசக்கி முத்து. அத்தனை மூட்டைகளையும் முக்கி திணறி ஒத்தையில வண்டியில் ஏற்றிட்டு வேட்டியை உதறி கட்டிட்டு ம் ம் இதெல்லாம் ஒரு வேலையாக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்வையோட போய் பழையபடி படுத்துக்கிடுவான். அவனை கிளப்பி விட்ட கிழடுகள்லாம் தங்களுக்குள்ள கண்ணை சிமிட்டிக்கிட்டு, ஆனாலும் நம்ம எசக்கி முத்து கணக்கா வேலை பார்க்க யாராலும் முடியாதுப்பா அப்படின்னு அவனை தூக்கி வச்சு பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதையுமே காது கொடுத்து கேட்காத மாதிரி தான் கண்டுக்காம இருப்பான். இப்படி அவனை கிளப்பி விட்டே ஊர்ல கல்யாணம், சடங்கு, இலவு வீட்டில் எல்லா வேலையும் வாங்கிடுவாங்க. ஊடே ஊடே ஏப்பா எசக்கி முத்து போல உண்டுமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதை விட அவனுக்கு வேற என்ன வேணும்? அதனால அவனுக்கும் அவனோட ஐயாவுக்கு நாலும் கிழமை தகராறு தான். அன்னாடம் பாடுபட்டு கஞ்சி குடிக்கிற குடும்பத்துல ஆம்பளை புள்ள இப்படி அத்து விட்ட கழுது கணக்கா அலைஞ்சா யாருக்கு தான் கோவம் வராது? அவன் ஐயா சொல்ற வேலை எதுவும் இவனுக்கு பிடிக்காது. அதுவும் சரிதான். சும்மா பிடிச்சிக்கிட்டு கிணத்து வெட்டுக்கு போ, தொழி வெட்டு போ, உழவுக்கு போன்னு உசர வாங்கினா அவனுக்கு எப்படி பிடிக்கும்? தினம் சண்டை தான் வீட்டில். அவன் ஐயாவுக்கு என்ன இவன் ஒரு வேலை செய்யாட்டி கூட ஒன்றும் இல்லை, அடக்கொடுக்குமா நாலு பேரை போல நம்ம பையன் இல்லையேன்னு அவருக்கு வேதனை. நாடகத்து ராஜா போல அவன் நடக்கிற நடையே அவருக்கு வள்ளுசா பிடிக்காது. வீட்டு வாசப்படி முதிச்சு ஒரு நாள் அவன் வீட்டுக்குள்ளே போனதும் இல்லை வந்ததில்லை. ஒரே தாவு தான். உள்ளிருந்து இல்லை வெளியிருந்து தாவு. கடைசியில் சண்டை நின்று சமாதானமாக ஒரு முடிவு வந்துச்சு. பழைய சைக்கிளை ஒன்றை விலைக்கு வாங்கி கொடுத்து கையில் பத்து ரூபாயை கொடுத்து அனுப்புனார் அவர் ஐயா. தூத்துக்குடிக்கு போய் ஒரு மீனோ கருவாடோ வாங்கி சைக்கிள் பின்னால் ஒரு கூடையில் கட்டி ஊர் ஊராக போய் விற்றுட்டு வந்தான். கொஞ்சம் அவருக்கு நிம்மதியாக தான் இருந்துச்சு. ஆனால் அதுவும் ரொம்ப நாளைக்கு நிலைக்கல. இவன் போகிற ஊரில் கருவாடு வித்தானோ இல்லையோ, முதல் காரியமாக ஊரில் இளவட்டக்கல் எங்கே இருக்குதுன்னு தேடி பார்த்து அதில் போய் ஏறி உக்காருவா. உடனே அங்கன ரெண்டு பெரிய ஆட்கள் கூடிடுவாங்க. ஓ சண்டியரு, எதில் உக்காந்துருக்கணும்னு தெரிஞ்சுதான் உட்காந்துருக்கீரா? தெரியாம ஏன்னா எல்லாம் தெரிஞ்சுதான் உட்காந்துருக்காக. இளவட்டக்கல்ல மிதிச்சா என்ன செய்யணும் தெரியுமில்ல? என்னையா பெரிய பூடகம் போடுதீக அப்படின்னு சொல்லிட்டு கல்லை விட்டு எழுந்து சடார்னு அந்த இளவட்டக்கல்லை தலைக்கு மேலே அனாவசியமாக தூக்கி எறிஞ்சிட்டு இம்பிட்டு தானையா அப்படிம்பா. எல்லாரும் அசந்து போயிடுவாங்க. அட நரம்பு கணக்காக இருந்துட்டு தூக்கி விட்டானே அப்படிம்பாங்க. அப்புறம் அவங்ககிட்ட பிரியமா சில பேர் கருவாடு வாங்குவாங்க. கேட்ட விலைக்கு கொடுத்துருவான். துட்டு இல்லைனாலும் பார்க்க பாவமாக இருந்தா அதுக்கு என்ன சும்மா கொண்டு போங்க அப்படின்னு கொடுத்துருவான். இப்படி சுத்துப்பட்டு பூரா அவன் பேர் பரவுச்சு. பழையபடி வீட்டில் நித்தமும் சண்டை நடந்துச்சு. இந்த வைத்தியமெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு அவங்க அப்பா நாலு பெரிய ஆட்களை கலந்து பேசி கீழ்காட்டிலிருந்து காளியம்மாளை கொண்டு வந்தவனை கட்டி வச்சு நீ தான் இந்த பயலை ஒரு வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு வீட்டையும் பார்த்து கொடுத்து இனி உங்க பாடு அப்படின்னு கையை கழுவிட்டாரு. அவளும் ஒரு வருஷத்துக்கு மேலே ஒன்றும் சொல்லாம அவன் போக்குப்படியே தான் விட்டுருந்தான். கருப்புசாமியும் பிறந்துட்டான். அதுக்கப்புறம் இந்த சதிகாரி காளியம்மா எசக்கி முத்த ஊரை விட்டே விரட்டிட்டா அப்படின்னு நல்லம்மா பாட்டி கருப்புசாமி கிட்ட சொல்லியிருந்தா. இப்படி ஏழு வருஷம் கழிச்சு ஐயா வந்த நாளா நாளே இப்படி போட்டு வயிறாளே இந்த ஆத்தா அப்படின்னு கருப்புசாமிக்கு அழுக அழுகியாவும் கோவம் கோவமாவும் வந்துச்சு. பொம்பளைக்கு எல்லாரும் சொன்னா சரியா தான் இருக்கும் போல, ஆனா எதுக்காக இப்படி வஞ்சு தள்ளுறா அப்படின்னு மட்டும் அவனுக்கு புரியவே இல்லை. அவனுக்கு மட்டுமா, நம்ம எசக்கி முத்துக்குமே அது புரியலையே. இவ எதுக்காக இப்படி போட்டு நம்ம வையிறா, நம்ம என்ன குத்தம் செஞ்சோம்? அவளோட வெறுத்த மூஞ்சிய பார்க்கறது வசவுகளை கேட்காம தானே நாம இப்படி போனோம். ஆம்பளைன்னா கஷ்டப்பட்டு நாலு காசு சம்பாதிக்க துப்பு இருக்கணும். இப்படி மேலுக்கு வழியாம அலைஞ்சா வீடு எப்படி நடக்கும்? தினசரி வசவுதான். அவளோட கடுத்த கடுகடுத்த வெறுப்பான மூஞ்சியை பார்க்க சக்தி இல்லாம தானே ஊரை விட்டு ஓடி போனா. ஓடி போனாலும் அவள் ஆசைப்பட்டபடி இந்த ஏழு வருஷம் ராப்பகலா மேல் வலிக்க கஷ்டப்பட்டு தான் உழைச்சான். மதுரை, திண்டுக்கல், சேலம், கரூர்னு எல்லா ஊர்லேயும் ஹோட்டலில் மாவரைச்சா, தண்ணி சுமந்தா, மூட்டை சுமந்தா, மாவரைச்ச, கிணத்துல தண்ணி இறைச்சி கையெல்லாம் காப்பு காய்ச்சிருந்தது. அதை கூட அவகிட்ட காட்டினா. இங்கரு நீ சொன்னபடி கஷ்டப்படுதானோ இத்தனை வருஷம் வேலை பார்த்த, பிறகு எதுக்கு வையிற அப்படின்னு பரிதாபமாக கேட்டா. அதை பேசாத அப்படின்னு அவன் மேலே வள்ளுன்னு உளரா. உடனே எதையோ நினச்சி ஏங்கி ஏங்கி அழவும் ஆரம்பிச்சிட்டா. அவ முன்ன போல அவனை வைய மட்டும் செஞ்சா பரவாயில்ல, பழையபடி ஓடிடலாம். இப்ப பாவமா இருக்கு, எதுக்கெடுத்தாலும் அழவும் செய்யறாளே. இந்த அழுகையும் மீறி அவ மேல வெறுப்ப கக்கறா.
வாயை துறக்கவே விட மாட்டேங்கா. இந்த ஏழு வருஷம் பல ஊர்ல கஷ்டப்பட்டதும் மஞ்சக்காமால டைபாய்டு காய்ச்சல் வந்த அனாதையா அவதிப்பட்ட கோடு கூட அவனுக்கு துன்பமா இல்லை. இப்போ என்னதான் செய்யறதுன்னு அவனுக்கு ஒரே குழப்பம். கடைசியில ஒரு முடிவுக்கு வந்து அவகிட்ட சொன்னான், இப்ப இனி எப்படி சொல்லுதியோ அது கணக்காவே செய்யற, பொழுதன்னைக்கு என்னை வையாத காளி, இனிமேயும் நீ வஞ்சேன்னா கிணத்துல விழுந்து செத்து போயிடுவேன். நெசத்துக்கே அவன் அதை ஒண்ணுதான் வழின்னு நினைச்சிருந்திருப்பான் போல. இந்த ஏழு வருஷம் ஒவ்வொரு முறை ஊருக்கு திரும்ப நினைக்கிற போதெல்லாம் அவளோட கோபமான கடுத்த மூஞ்சியும் சிறு சிறு பேச்சும் தான் நினப்புல வந்து கிளம்ப விடாம தடுத்துச்சு. இப்பவும் இப்படியே தொடர்ந்தா கிணத்துல விழுகிற தவிர அவனுக்கு வேற வழியே கிடையாது. அவன் இதை சொன்ன பிறகு ஒரு நாள் முழுக்க அவ அழுதுட்டே தான் இருந்தா. அவ வீட்டுக்குள்ள வர முடியாதவனா வெளியே உட்காந்து எந்த கிணத்துல விழலாம் அப்படின்னு தீர்மானிச்சுக்கிட்டு இருந்தா. இந்த நிலைய பார்க்க முடியாம அப்பத்தா வீட்டுல போய் கருப்புசாமி அழுதுகிட்டு இருந்தான். அடுத்த நாள் சாயந்தரம் திடீர்னு அவ அழுகாச்செல்லாம் நிப்பாட்டுனா ஒரு முடிவுக்கு வந்து எசக்கி முத்துவ கிட்டத்துல வர சொன்னான். சின்ன பிள்ளைகிட்ட கொஞ்சலா பேசுற மாதிரி அவனோட முகத்தை அன்போட கைகளால பிடிச்சிட்டு, நான் சொல்றபடியெல்லாம் கேப்பீரா அப்படின்னு கேட்டா. இவ்வளவு கனிவா அன்பா அவ கேட்டது எசக்கி முத்துக்கு மூச்சு மூச்சு நிறைச்சிக்கிட்டு அழுகைய வந்துருச்சு. நீ என்ன சொன்னாலும் கேப்பம்பிள்ள அப்படின்னு உடஞ்ச குரல்ல உறுதியா சொல்லி அவ தலையில அடிச்சு சத்தியமே பண்ணிட்டான். கருப்புசாமிக்கு ஏக கொண்டாட்டமா போச்சு. அவன் ஐயாவும் ஆத்தாவும் ராசியா போனது மட்டும் இல்ல, அவன் வீட்லயே இட்லி கடைய ஆரம்பிச்சுட்டாக. முதல்ல இட்லியும் காப்பியும் மட்டும் போட்டாக. பிறகு வடையும் மொச்சையும் சேர்ந்துக்குச்சு. வடையும் மொச்சைகளையும் ஒரு கடகு பெட்டியில வச்சு தூக்கிட்டு காளியம்மா நஞ்சக்காடு புஞ்சக்காடெல்லாம் அலைஞ்சா. காடுகரையில வேலை செய்யற சனங்களுக்கு துட்டுக்கும் பருத்திக்கும் தானியத்துக்குமா தினசரி வித்துட்டு வந்தா. தாயார் பண்ற வேலையும் வீட்டுல வியாபாரத்தை கவனிக்கிற வேலையும் எசக்கி முத்துக்கு படிச்சு கிழிச்சது போதும்னு கருப்புசாமிய கை வேலைக்கு கடையிலேயே இருத்திட்டாக. அவனுக்கு ஏக கொண்டாட்டம். பள்ளிக்கூடம் போகாம ஐயா வடை சுடுறதை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல அவனுக்கு அவ்வளவு சந்தோஷம். அவங்க ஐயா எல்லாரையும் போல வட்டமா வடை சுட மாட்டான். சதுரமாவும் உருளையாவும் நீளமாவும் ஏரோப்ளேன் மாதிரி பல சைஸ்ல மாவு உருட்டி போட்டுடுவான். பார்க்கவே வேடிக்கையா இருக்கும். இந்த வடைகளை எல்லாம் காடுகரைகளுக்கு எடுத்துட்டு போய் பார்த்து அதை பார்த்தா ஜனங்க சிரிச்சு சிரிச்சு உருண்டாங்க. விற்க போற காளியம்மாளுக்கு மானக்கேடாயிருச்சு. ஒரு நாள் வந்து விரட்டு விரட்டுன்னு அவனை விரட்டிட்டா. சரி சரி இனிமே இப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னு அவன் சொன்ன அதுக்கப்புறம் ஒழுக்கமா வட்டமா வடை சுட ஆரம்பிச்சான். அவன் காப்பி ஆத்துறதே ஒரு தினுசா இருக்கும். இந்த கையிலிருந்து உயர தூக்கி எரிஞ்சு மறு கையில் இருக்கிற கப்புல ஒத்த பொட்டு கூட சிந்தாம பிடிச்சிடுவான். இதை வேடிக்கை பார்க்கறதுக்கே சிறுசும் பெருசுமா ஒரு கூட்டம் தினசரி வந்துச்சு. அப்புறம் அதுக்காகவும் போட்டு ஒரு நாள் விரட்டுனா, சரி இனிமே செய்ய மாட்டேன்னு சொல்லி பிறகு அதுக்கப்புறம் ஒழுங்கா காப்பி ஆத்துனா. அதே மாதிரி துட்டு இல்லாம வந்து நிக்கிற கஷ்டப்படுதுகளுக்கு இட்லியும் வடைகளை சும்மா தூக்கி கொடுக்கறத கண்டுபிடிச்சி அதுக்காகவும் ஒரு வச சரி சரி இனிமே இப்படி செய்யலைன்னா அதுக்கும் ஒரு சத்தியத்தை பண்ணா. ஆத்தா வந்து விரட்டுறதும் ஐயா சரி சரின்னு மண்டையை ஆட்டுறதும் கருப்புசாமிக்கு விளையாட்டா இருந்தாலும் பாத கத்தி பாடா படுத்துறாளேன்னு நல்லம்மா பாட்டி சொல்ற மாதிரி அவனும் நினச்சிக்கிட்டான். காளியம்மா சுடுசொல் எதுவுமே சொல்லிடக்கூடாதுன்னு பயந்து பயந்து எசக்கி முத்து மாங்கு மாங்குன்னு ராப்பகலா வேலை செஞ்சா. வியாபாரம் மோசம் இல்லாமல் நடந்துச்சு. அவளும் அதிகமாக ஒன்றும் அவளை வையலை. அதுக்கு பிறகு அவங்களுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் ஒரு பையனும் பிறந்துச்சு. அதனால எசக்கி முத்துக்கு இடுப்பொடிய வேலை இருந்துச்சு. வேற எதை பற்றியும் நினைக்க நேரமே இல்லை. அவனோட சேட்டையும் கிறுக்குத்தனையும் விட்டு இத்தனை வருஷத்துக்கு பிறகாச்சும் ஒரு வசத்துக்கு வந்தானே அப்படின்னு எசக்கி முத்து ஐயாவும் தான் பட்ட கஷ்டமெல்லாம் போய் தான் ஆசைப்பட்ட மாதிரியே நாலு பேரை போல தன்னோட புருஷனும் சம்பாத்தியம் பண்ணுறானேன்னு காளியம்மாளும் ஒரு வாறு ஆசுவாசமாயிட்டாங்க. ஆனாலும் திடீர் திடீர்னு சமயங்களில் கடைக்கு சாப்பிட வர்றவங்கிட்ட தாங்கள் என்ன அருந்துகிறீர்கள், தாகசாந்திக்கு காப்பி தரட்டுமா அப்படின்னு கூத்துக்காரங்களை போற பேசுறதையும், ஆள் யாரும் இல்லாத சமயத்தில் ஒரு வடையை தூக்கி போட்டு கருப்புசாமி கிட்ட பந்து விளையாடுறதையும் போல சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் சாகர வரைக்கும் காளியம்மானால திருத்தவே முடியல அப்படின்னு இந்த கதையை முடிச்சிருப்பாரு. இப்படி ஒரே விளையாட்டும் குதூகலம் கேலியுமா இருக்கிறவங்கள வந்து இந்த சமூகம் வச்ச பேர் வந்து பொழைக்க தெரியாதவன் அப்படின்னு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் இது மாதிரியான மனிதர்கள் தான் வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு எல்லாருக்குமே ஒரு ஈரமான உணர்வை தருவாங்க. வாழ்க்கையை ஒரு நவரசமாகவும் மாற்றக்கூடியவங்க. அப்படியான ஒரு நபர் தான் கருப்புசாமியோடைய ஐயா. கருப்புசாமிக்கு மட்டுமல்ல, இந்த கதையை படிக்கும்போது நமக்கும் கூட கருப்புசாமியின் ஐயா ரொம்ப ஒரு பிரம்மாண்ட மனிதராகத்தான் தெரியும். வேறு ஒரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.